ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நாம் இப்போது பார்க்க இருப்பது ஆங்கில புத்தாண்டு ராசி பலன் 2024. இந்த ஆங்கில புத்தாண்டில் எந்த ராசிக்கு நற்பலன்கள், எந்த ராசிக்கு கெட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். மேலும் காதல், குடும்பம், வருமானம், தொழில், வியாபாரம், திருமண பாக்கியம், குழந்தை வரன் போன்றவைகள் இந்த பதிவில் காண்போம். மேலும் இந்த பதிவில் 12 ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம் வாருங்கள். மகரம் ராசி. அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, கடகராசிக்கு எத்தனை துன்பங்கள், எத்தனை துயரங்கள் 2021 ஆண்டில் சந்தித்த எத்தனை பிரச்சனைகள் உங்கள் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும் என்பதை அனைத்தும் நன்றாக அறிவார்கள். காரணம், 12 ராசிகளில் கடகராசிக்காரர்களே அதிக பிரச்சனை உடன் ஜோதிடர்களை சந்தித்தார்கள் என்பதே நிதார்த்தமான உண்மை. அப்படி என்றால் மற்ற ராசிக்கு பிரச்சனை இல்லையா என்று கேட்பீர்கள். அந்தந்த ராசிக்கு ஏற்றாற்போல் பிரச்சனைகள் பெரிதாகவோ சின்னதாகவோ அவர்கள் வாழ்வில் நடக்கக்கூடும். கடகராசியின் கடந்த 2 வருட காலம் மிக வனவாச காலம் என்றே கூற வேண்டும். குறிப்பாக தொழிற்ஸ்தானத்தில் அமர்ந்த ராகு கடந்த 1.5 ஆண்டுகளில் பலவிதமான தொழிலில் மாற்றங்களையும், தொழில் மாற்றங்களையும், தொழில் ஏற்ற இறக்கங்களையும், தொழிலில் நிலையில்லாத தன்மையும் கொடுத்து உங்களை மிகவும் அலைச்சலில் ஆட்டிப்படுத்தி இருப்பார். உங்களுடைய ராசிக்கான பலன்களை இரண்டாக பிரித்திருக்கிறேன். ஏற்கனவே தொழில் ரீதியாக ஆண்டின் முதல் 3 மாதங்கள் ஏற்கனவே தொழில் ரீதியாக பல சிக்கல்களை சந்தித்து வந்த நீங்கள் 2023 ஆண்டு வருடத்தின் கடைசி 3 மாதங்கள் ஏதோ ஓரளவுக்கு மூச்சு விடும் அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையை நகர்த்த ராகு பகவான் இடம் கொடுத்திருப்பார். காரணம், ராகு உங்கள் தொழில் ஸ்தானத்திலிருந்து 9ஆம் இடமான உங்கள் பாக்கியஸ்தானத்திற்கு இடம்பெயர்ந்தார். 10ஆம் இடத்தில் ராகு பகவான் இருந்தால் என்ன செய்வார்? தொழிலில் இரட்டிப்பு லாபம் பெற வேண்டும் என்பதற்காக தொழில்களை ஆரம்பிப்பதோ அல்லது இருக்கும் தொழிலில் இருந்து உங்களை வெளிக்கொண்டு வருவதோ அல்லது முதலீடு செய்து புதிய தொழில்களை பிரம்மாண்டமாக விரிவுபடுத்தலாம் என்ற எண்ணத்தையே கொடுத்திருப்பார். இப்படி பல வியூகங்களை வகுத்து உங்களுடைய தொழிலில் லாபம் பார்ப்பதற்காக எடுத்த முடிவுகள் வெற்றி அடைந்திருக்குமா என்றால் நிச்சயம் அது இல்லை என்று சொல்லத்தான் வேண்டும். காரணம், ராகு தான் அமர்ந்த வீட்டின் அதிபதி போலவே செயல்படுவார். ராகு அமர்ந்த வீடு மேசத்திற்கு அதிபதி செவ்வாய் 45 நாட்களுக்கு ஒரு முறை செவ்வாய் ஒவ்வொரு ராசி கட்டமாக பெயர்ந்து இருப்பார். அப்படியே பார்த்தால் கடகராசிக்கு 10ஆம் இடத்திற்கும் 5ஆம் இடத்திற்கும் ஆன செவ்வாய் பகவான் 45 நாட்களுக்கு ஒரு முறை ராசியில் நகரும்போது ராகுவும் அதே போலவே உங்களுக்கு 45 நாட்களுக்கு ஒரு முறை ஏற்றமான இறக்கமான பிரச்சனைக்குரிய மிக பிரம்மாண்டமான வெற்றி போன்ற ஏற்ற இறக்கமான சிக்கல்களை மாறி மாறி கொண்டு வந்து இருப்பார். தொழில் கிடைக்காதா என்ற ஏக்கத்தை உருவாக்கியிருப்பார். அப்படிப்பட்ட ராகு பகவான் அக்டோபர் 30ஆம் தேதி உங்களுடைய 10ஆம் வீட்டிலிருந்து பெயர்ச்சியாகி பாகிஸ்தானமான 9ஆம் வீட்டில், அதாவது மீன வீட்டில் பிரவேசித்து இருப்பார். இந்த காலகட்டம் உங்களுக்கு சில ஏற்றங்களை கொண்டு வந்திருக்கும். கவலை வேண்டாம். 2024 ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதங்களில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் அமரப்போகிறார். பாகிஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் ராகு குருவினுடைய வீட்டில் அமர்ந்திருப்பதால் பாக்கிய குருவாகவே செயல்பட போகிறார். அப்படி என்றால் 9ஆம் இடத்தில் ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் குரு, அவர் 10ஆம் இடத்தில் உங்களுக்கு தொழில் ராஜயோக வாழ்க்கை அமையப் போகிறது. வீடு, மனை, வாகன யோகம் உண்டு. கடகராசிக்கு கடந்த 1.5 வருடங்களில் 4ஆம் இடத்தில் கேது பகவான் அமர்ந்திருப்பார். கேது தடையை கொண்டு வருவார். குறிப்பாக வீடு, மனை, வாகனம், தாயார் போன்ற விஷயங்களில் உங்களுக்கு சற்று சுணக்கமான பலன்களை கொடுத்திருப்பார். எடுத்துக்காட்டாக, நீங்கள் தொழில் வேலை பார்த்து கொண்டு இருந்திருப்பீர்கள். அப்போது உங்களுடைய தாயாருக்கு உடல்நிலை சரியில்லை என்று போன் கால் வந்திருக்கும். உடனடியாக அடித்து பிடித்து வீட்டிற்கு சென்று தாயாரின் உடல்நிலையை கவனித்திருப்பீர்கள். அல்லது வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தமான சிக்கல்களால் தொழிலில் பிரச்சனைகள் ஏற்பட்டு இந்த பிரச்சனைகளை சமாளிப்பதற்காக தொழிலை விட வேண்டி வந்திருக்கும். இப்படி இருந்த உங்களுக்கு இந்த ஜாக்பாட் ஆண்டாக அமையப் போகிறது. 4ஆம் இடத்தில் இருந்து கேது விலகி உங்களுக்கு அனைத்திலும் வெற்றியை கொடுக்க போகிறார். 10ஆம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்ப்பதால் தனஸ்தானம் உயர போகிறது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். மே மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை மற்ற 12 ராசிகளை காட்டிலும் கடகராசிக்கு அமோகமான பலன்களை வாரி வழங்க போகிறார் குரு பகவான். காரணம் என்னவென்றால், குரு மேச ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷபராசிக்கு வந்து உங்களுடைய ராசியின் லாபஸ்தானத்தில் அமர்வதால் 6க்கு 9ஆம் இடத்திற்கும் அதிபதியான லாபஸ்தானத்தில் அமரும்போது உங்களுடைய கடன் சல்லி பைசா மிச்சமில்லாமல் மொத்தமாக அடைய போகிறது. உங்களுக்கு வரவேண்டிய அனைத்து நல்ல காரியங்களும் நிகழப்போகிறது. வீட்டில் சுபகாரிய விசேஷங்கள், வீடு மனை வாகனம் வாங்குதல், புதிய தொழில் முன்னேற்றம், தொழிற்ஸ்தானத்தில் மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். பிரிந்திருந்த தம்பதியர் ஒன்று கூடுவீர்கள். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். கேட்ட இடத்தில் உடனடியாக பணம் கிடைக்கும். வாழ்க்கையில் எதிலும் வெற்றி என்ற ஒற்றை சொல்லை நீங்கள் கேட்டுக்கொண்டே இருக்க போகிறீர்கள். வேலை மற்றும் தொழில். வாஸ்து நிபுணர்களுக்கும் வாஸ்து துறையில் உள்ளவர்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வெளிநாட்டில் தொழில் வாய்ப்புகள் கூட கிடைக்கும். கூட்டாண்மை வியாபாரம் செய்பவர்கள் ஜனவரியில் குறிப்பிடத்தக்க லாபத்தை எதிர்பார்க்கலாம். இருப்பினும் அவர்கள் கணக்குகளை கையாள்வதில் கவனமாக இருக்க வேண்டும். ஜூலை மாதத்திற்கு பிறகு பயிற்சி மருத்துவர்களுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். அது அவர்களின் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். கலைத்துறையில் இருப்பவர்கள் ஆகஸ்ட் மாதத்தில் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடலாம். வணிக நபர்கள் அல்லது சுய தொழில் செய்பவர்கள் ஏப்ரல் மாதத்தில் பயனுள்ள லாபத்தை எதிர்பார்க்க முடியாது. அதே சமயம் கூட்டாண்மை வணிகங்களை நடத்துபவர்களுக்கு மிதமான வருமானம் மட்டுமே இருக்கும். மேலும் ஏப்ரல் மாதத்தில் புதிய தொழில் முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. தவிர மளிகை வர்த்தகம் மே மாதத்தில் கடுமையான போட்டியை எதிர்கொள்ளும். அதே வேளையில் காய்கறி வியாபாரத்தில் சராசரி லாபத்தை எதிர்பார்க்கலாம். சுய தொழிலில் லாபம் கிடைக்க அஷ்டலட்சுமி பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். காதல் மற்றும் திருமணம். பிப்ரவரி இளைஞர்கள் தங்கள் காதல் உணர்வுகளை வெளிப்படுத்தவும் ஏற்றுக்கொள்ளவும் ஏற்றதாக இருக்கும். மேலும் காதலர்கள் குளிர் பிரதேசங்களுக்கு இன்ப சுற்றுலா சென்று மகிழ்வதற்கான சரியான மாதமாக ஜூலை இருக்கலாம். இருப்பினும் காதலருக்கிடையே உராய்வு ஏற்படலாம் என்பதால் செப்டம்பர் மாதத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எனவே அவர்கள் ஒருவருக்கொருவர் இணக்கமாக இருப்பது நல்லது. பிரச்சனைகளை வெளிப்படையாக விவாதித்து அவற்றை தீர்த்து கொள்ள வேண்டும். மார்ச் மாதத்தில் திருமண தடைகள் நீங்கவும் திருமணங்கள் நிச்சயிக்கப்படவும் வாய்ப்புகள் உள்ளன. திருமணமானவர்கள் அக்டோபரில் தங்கள் வாழ்க்கை துணைக்கு பல்வேறு பரிசுகளை அளித்து அவர்களை மகிழ்விப்பார்கள். இருப்பினும் டிசம்பரில் துணைவரிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். எனவே குடும்ப அமைதிக்காக வாக்குவாதங்களில் இருந்து விலகி இருப்பது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்க சுக்கிரன் பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். நிதிநிலை. தகவல் தொடர்பு துறையில் பணிபுரிபவர்களுக்கு வேலை உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு ஆகியவை உண்டாகும். உங்கள் தொழில் அல்லது வியாபாரம் மற்றும் வாழ்க்கை துணையின் ஆதரவு இந்த ஆண்டில் சிறந்த நிதிக்கு பயனளிக்கும். உங்களில் சிலர் வீட்டிலிருந்து வேலை செய்து கூடுதல் வருமானம் பெறலாம். எவற்றாயினும் ஏப்ரல் மே மாதங்களில் எலக்ட்ரானிக் பொருட்களை பழுது பார்ப்பதற்கு அல்லது புதியவற்றை வாங்குவதற்கு கணிசமான செலவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். அதிக பணத்தை கையில் வைத்திருக்க வேண்டாம். அது அதிக செலவு செய்வதிலிருந்து உங்களை தடுக்கும். மேலும் உங்கள் வசிப்பிடத்தில் உள்ள கழிவறையில் உள்ள குழாய்களில் கசிவு இருப்பதற்கான அறிகுறிகள் தென்பட்டால் அவற்றை உடனடியாக சரி செய்யவும். இல்லையெனில் அது பெரிய செலவில் முடிவடையும். ஏனெனில் அதிக கசிவு இருந்தால் செலவுகள் அதிகமாக இருக்கும். இருப்பினும் ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் கணிசமான வருமானம் மற்றும் லாபத்திற்காக பங்கு மற்றும் பங்கு சந்தைகள் போன்ற ஊக வணிகங்களில் முதலீடு செய்யலாம். அதேபோல் மியூச்சுவல் பண்டுகள் பிப்ரவரியில் நல்ல லாபத்தை தரக்கூடும். அதே சமயம் அக்டோபரில் தொடர் வைப்புத்தொகை மூலம் நீங்கள் நல்ல வருமானம் ஈட்டலாம். மாணவர்கள். இந்த ஆண்டு பள்ளி மாணவர்களின் கிரகிக்கும் திறன் அதிகரிக்கலாம். என்றாலும் மாணவர்கள் பொதுவாக சிறந்த நினைவாற்றலை பெற முடியும். கல்லூரி மாணவர்கள் தேர்வில் சிறந்து விளங்குவார்கள் மற்றும் தங்கள் படிப்பில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடையலாம். இருப்பினும் முதுகலை பட்டம் பெறும் மாணவர்கள் பொழுதுபோக்கு அம்சங்களில் ஆர்வம் காட்டுவதால் படிப்பில் சில கவன சிதறல்களை சந்திக்க நேரிடும். அவர்கள் தியானத்தை தவறாமல் பயிற்சி செய்யலாம். அது அவர்களின் கவன சிதறல்களை குறைக்கவும் அவர்களின் பாடங்களில் அதிக கவனம் செலுத்தவும் உதவும். மறுபுறம் ஆராய்ச்சி மாணவர்கள் செப்டம்பரில் தங்கள் வேலையை பற்றி சற்றே ஆர்வமின்றி உணரலாம். ஆனால் அவர்கள் நவம்பர் மாதத்திற்கு பிறகு தங்கள் ஆராய்ச்சி பணியை தீவிரமாக தொடரலாம். தங்கள் முயற்சிகளில் வெற்றி பெற்று உயர்தரத்தில் தேர்ச்சி பெற்று பட்டம் பெறலாம். உயர்கல்வி முடித்து போட்டித் தேர்வுகளை எழுதும் மாணவர்களுக்கும் பட்டய கணக்கு படிப்பை மேற்கொள்பவர்களுக்கும் ஜூன் மாதத்திற்கு பிறகு தங்கள் முயற்சிகளில் வெற்றி பெற நல்ல வாய்ப்புகள் உள்ளன. மேலும் வெளிநாட்டில் உயர் படிப்புக்காக உதவித்தொகைக்காக காத்திருப்பவர்கள் ஏப்ரல் மாதத்தில் அவற்றை பெறலாம். அதேபோல் பொறியியல் பட்டப்படிப்பு முடித்த மாணவர்கள் வெளிநாடுகளில் படிக்க விண்ணப்பித்து நீண்ட காலமாக தடைகளையும் தாமதங்களையும் எதிர்கொண்டு அவர்கள் விரும்பும் பல்கலைக்கழகங்களில் சேர்க்கை சாதகமான பலன்களை பெறலாம். மாணவர்கள் படிப்பில் வெற்றி பெற சரஸ்வதி பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். ஆரோக்கியம். மே மற்றும் ஜூன் மாதங்களில் நீங்கள் அதிக வேலைப்பளுவை சுமக்கக்கூடும். மேலும் அது தூக்கமின்மை, மனச்சோர்வு போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். இந்த காலங்களில் இருந்து குறிப்பிடத்தக்க நிவாரணம் பெற யோகா மற்றும் ஆழ்நிலை தியானத்தை தவறாமல் பயிற்சி செய்யுங்கள். மேலும் ஏப்ரல் மாதத்தில் உங்கள் தாய் மூட்டு வலியால் பாதிக்கப்படலாம். எனவே தயவு செய்து ஒரு நிபுணரிடம் பரிசோதித்து சீக்கிரம் குணமடைய சரியான சிகிச்சை அளிக்கவும். தவிர உங்கள் தந்தைக்கு பற்கள் மற்றும் காதுகளில் வலி ஏற்படலாம். விரைவில் வலி நிவாரணம் பெற அவரை உடனடியாக சம்பந்தப்பட்ட மருத்துவர்களிடம் காட்டுங்கள். மனம் மற்றும் உடல் ஆரோக்கியம் பெற சந்திரன் பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். பரிகாரம்: திங்கட்கிழமை தோறும் அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வர உத்தியோகத்தில் மேன்மை உண்டாகும். நீங்கள் நீதி நேர்மை தவறாமல் நன்னெறியில் நடந்து கொள்வது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். உங்கள் தாயார் அல்லது தாயார் வயதை உடைய பெண்களுக்கு நீங்கள் சுய தொழிலில் வஸ்திரம் எடுத்து கொடுப்பதின் மூலம் வாழ்வில் ஏற்றம் உண்டாகும். மாணவர்கள் தேர்வுகளில் வெற்றி பெற ஸ்ரீ ஹயக்ரீவர் கோவிலுக்கு சென்று ஹயக்ரீவரை வணங்கி 3 நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர படிப்பில் வெற்றி கிடைக்கும். சிறிய யானை சிலையை வீட்டு வரவேற்பு அறையில் வைத்து தினமும் பார்த்து வர அதில் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். சாதகமான மாதங்கள்: பிப்ரவரி, மார்ச், ஜூலை, ஆகஸ்ட், அக்டோபர் மற்றும் நவம்பர். சாதகமற்ற மாதங்கள்: ஜனவரி, ஏப்ரல், மே, ஜூன், செப்டம்பர் மற்றும் டிசம்பர். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.